சென்னை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் இருந்து பதிமூன்று வயது சிறுமி கர்ப்பமாக இருப்பதாக சங்கர் நகர் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. ஸ்பாட்டிற்கு சென்ற போலீசார் சிறுமியிடம் விசாரணை நடத்தினர். அதில் pallavaram அடுத்த பொழிச்சலூரில் பெற்றோருடன் வசித்து வரும் பதிமூன்று வயது சிறுமி pallavaram அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்தார். சிறுமியின் வீட்டிற்கு தண்ணீர் கேன் போட வரும் சிறுவன் சிறுமியை காதலிப்பதாக ஆசை வார்த்தை கூறி பழகியுள்ளான். சிறுமியின் தாய் உதவியுடன் சிறுமியிடம் சிறுவன் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டு வந்தான். அத்துடன் தனது நண்பர்கள் சிலரையும் சிறுமியிடம் அறிமுகம் செய்து வைத்து அவர்களையும் பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுத்தியது உறுதியானது. இவ்வழக்கில் ஏழு சிறுவர்கள் கிழக்கு தாம்பரத்தைச் சேர்ந்த நந்தகுமார் வயது பத்தொன்பது, சஞ்சய் வயது பத்தொன்பது, முடிச்சூரைச் சேர்ந்த சூர்யா வயது இருபத்தி இரண்டு, தாம்பரத்தைச் சேர்ந்த சஞ்சய் வயது பதினெட்டு, ஈசா pallavaramத்தைச் சேர்ந்த நிக்சன் வயது இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது வயதான சிறுமியின் தாய் ஆகியோர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். பதிமூன்று பேரையும் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். நீதிமன்ற உத்தரவுப்படி தாய் மற்றும் ஐந்து வாலிபர்கள் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டனர். ஏழு சிறுவர்கள் செங்கல்பட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட சிறுமி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.